தமிழின படுகொலை கல்விவார சட்டமூலம் மீதான வழக்கை கனேடிய உயர் நீதிமன்றம் நேற்று தள்ளுபடி செய்துள்ளது. இது கனடா வாழ் ஈழத்தமிழர்களுக்கு கிடைத்த அங்கீகாரமாக பார்க்கப்படுகிறது. சட்டமூலம் நூற்று நான்கு எனப்படும் தமிழின படுகொலை கல்விவார சட்டமூலத்திற்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இந்த சட்டத்திற்கு எதிராக இலங்கை கனடா பிரம்டன் சங்கம் கனேடிய உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த நிலையில் இந்த வழக்கை கனேடிய உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கல்வி வார சட்டமூலத்தை ஒன்டாரியோ மாகாண சபை உறுப்பினர் விஜய் தணிகாசலம் முன்மொழிந்தார். இந்த நிலையில் தமிழின படுகொலை எதிர்ப்பாளர்களால் மேன்முறையீடு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளதாக ஒன்டாரியோ மாகாண இணை அமைச்சர் விஜய் தணிகாச்சலம் மகிழ்ச்சி தெரிவித்தார். இது கனடா வாழ் தமிழர்களுக்கு மட்டுமல்ல, இன அழிப்பால் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து மீள முனையும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்கும் அவர்களின் தலைமுறையினருக்குமான கல்வி அறிவூட்டலுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகும் என அவர் குறிப்பிட்டார். இந்த தீர்ப்பு கனேடிய உச்சநீதிமன்ற வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைவதாக விஜய் தணிகாசலம் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு மே மாதத்தில் ஒன்டாரியோ அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் மே பனிரெண்டாம் திகதி முதல் பதினெட்டாம் திகதி வரை தமிழின படுகொலை கல்வி வாரம் என்ற சட்டத்தை நிறைவேற்றியது. இந்த ஒரு வார காலத்தில் இலங்கையில் நடந்த உள்நாட்டுப் போரின் போது தமிழர்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட இனப்படுகொலை குறித்து ஒன்டாரியோ மாகாண பாடசாலைகளில் பயிற்றுவிக்க ஊக்குவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். நான் விஜய் தணிகாசலம், கனடாவில் அமைந்திருக்கும் ஒன்டாரியோ மாகாணத்தின் சட்டமன்ற உறுப்பினர். இன்று கனடாவின் உச்ச நீதிமன்றமான சுப்ரீம் கோர்ட் ஆஃப் கனடா சட்டமூலம் நூற்றி நான்குக்கு எதிராக தமிழ் இன அழிப்பு அறிவூட்டல் கிழமைக்கு எதிராக தமிழின அழிப்பு மறுப்பாளர்கள் போட்ட வழக்கினை முற்றிலுமாக நிராகரித்து அதை தள்ளுபடி செய்துள்ளனர். இது தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு பெரும் வெற்றி. இதுக்காக அயராது செயல்பட்ட அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் தமிழ் அமைப்புகளுக்கும் கனடாவில் உள்ள மக்களவை அவர்களோடு இணைந்து அறுபதுக்கும் மேற்பட்ட அமைப்புகள் இதுக்காக செயல்பட்டுள்ளனர். அனைவருக்கும், குறிப்பாக தமிழ் இளையோர்களுக்கு எனது நன்றியையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சட்டம் மூலம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்திய ஒன்டாரியோ சட்டமன்றத்துல கொண்டு வரும்போது இந்த சட்டத்துக்கு எதிராக நிறைய நெருக்குவாறுகள், தடைகள் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால போடப்பட்டாலும் இங்கே இருக்கிற அனைத்து கட்சிகளும் ஒன்றா வந்து எழும்பி நின்று மக்களுக்கு நடந்தது, தமிழ் மக்களுக்கு நடந்தது இன அழிப்பென்று சொல்லி அதை ஏகமனதாக நிறைவேற்றினார்கள். அதற்கு பிறகு இரண்டு வழக்குகள் போடப்பட்டு இரண்டு வழக்கிலும் ஒன்டாரியோ அரசாங்கமும் தமிழ் மக்களும் வெற்றி பெற்றார்கள். மூன்றாவதாக கனடாவில் அமைந்திருக்கும் உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு கொண்டு போட கொண்டு போன நிலையில இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட் ஆஃப் கனடா, கனடாவின் உச்ச நீதிமன்றம் இதை நிராகரித்திருக்கிறது என்றால் இது இதற்காக கஷ்டப்பட்டு உழைத்த செயல்பட்ட அனைத்து தமிழ் மக்களுக்கும் ஒரு கிடைத்த ஒரு முதல் படி வெற்றியாகவும், எங்களோட தமிழ் இன அழிப்புல அநியாயமாக கொல்லப்பட்ட மக்களுக்கு கிடைத்த ஒரு நீதியாகும், அந்த நீதிக்கு நீதியை கேட்டு போராடுற மக்களுக்கு குடும்பத்துக்கு ஒரு வலு சேர்க்கும் முகமாக அமைந்திருக்கிறது. இந்த இடத்துல இதுக்கு சரியாக உதவியாக நின்ற ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் அவர்களுக்கும் எனது ஏனைய சட்டமன்ற உறுப்பினருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே மாதிரி எங்களோட தமிழ் மக்கள் இந்த உலக பூமி பந்துல பரந்து விரிந்து வாழ்கிறார்கள். அந்த எங்களோட தமிழ் உறவுகளுக்கு, குறிப்பாக எங்களோட தமிழ் இளையோர்கள் தம் தம் நாடிலேயும் தமிழ் மக்களுக்கு நடந்தது இன அழிப்புன்றதை அங்கீகரிக்கிற மாதிரி இந்த சட்டமூலத்தை தம் தம் நாடிலேயும் கொண்டு வரும் போது எங்களோட மக்களுக்கு நடந்த கொடுமைகளை, எங்களுக்கு மக்களுக்கு நடந்த இன அழிப்பு அந்த கதைகளை நாங்கள் எல்லா மக்களுக்கும் வேற்றின மக்களுக்கும் கொண்டு சேர்க்கலாம். இதை சரியாக கொண்டு சென்று எல்லா நாடுகளையும் இப்படியான சட்டம் மூலம் வரும் வரும் அந்த எதிர்காலத்துல வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இது எனக்கு இருக்கிறது. இது ஒரு கூட்டு பொறுப்பு, எங்களோட தமிழ் மக்கள் என்ற கூட்டு பொறுப்பு. இந்த கூட்டு பொறுப்புல உங்களில் ஒருவனா நான் தொடர்ந்தும் பயணிப்பேன். இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றினதுக்கும் இந்த வழக்குல வென்றதுக்கும் எல்லா தமிழ் உறவுகளுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்றேன். நன்றி, வணக்கம்.